Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை லூக்கா புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி, ஹல்லேலூயா, அழாதே என்று சொல்லுகிறார். இந்த நேரத்தில் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளே, எத்தனை பேர் இந்த நாட்கள்ல அழுது கொண்டு இருக்கிறீங்க? ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து அழுது புலம்பி போயிருக்கீங்களா? ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு கூட படிச்சவங்க, பழகி இருக்கிறவங்க, சொந்த உறவுகள் எத்தனையோ மரணம் அடைஞ்சிருக்கலாம். அது துர்மரணமா இருக்கலாம், சின்ன வயசுலயே மரணம், துர்மரணங்கள் சம்பவிச்சிருக்கலாம். வயசானவங்கள் உங்களை விட்டு கடந்து சென்றிருக்கலாம். இல்லை யாரோ உங்களை விட்டு பிரிந்து சென்றனால நீங்க அழுது கொண்டிருக்கீங்களா? இல்ல வேலை இல்லையே, நல்ல வருமானம் இல்லையே, அப்படி அழுதுகிட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. இதே போல உங்க உங்களுக்கு எவ்வளவு அழுகையான எப்பேற்பட்ட அழுகை வர வைக்கக்கூடிய சூழ்நிலை என்னதாலும் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு? ஹல்லேலூயா. கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய அழுதல அழக்கூடிய சம்பவமா இருந்தாலும் ஆண்டவர் அதை அப்படியே மாற்றி போடுவாரு. ஹல்லேலூயா. நமக்கு குடும்பத்தை யோசிச்சு பாருங்க, நீங்க அதிகம் விரும்புறீங்க ஒரு மனுஷனையோ மனுஷியையோ அதிகமாக நம்ம நேசிக்கும் போது, அவங்கள நினைக்கும் போது அழதான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. நம்ம திடீர்னு நம்ம அப்பாவோ அம்மாவோ இறந்து போனா, யாரோ இறந்துட்டாங்க, எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. சமாதானம் இருக்குமா? சந்தோஷமா இருக்கா? வீடே இருள், அந்த இருள் சூழ்ந்த மாதிரி எல்லாருக்கும் மேல ஒரு சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, எப்பவும் அழுது அழுதுட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கும். நல்ல அதே போல நம்ம ரொம்ப நேசிச்ச சில ஆண்கள் பெண்கள் யாரா இருக்கட்டும், அவங்களை இழக்கும் போது அதுக்கு வலி வேதனை அது பட்டவங்களுக்கு தான் தெரியும். அதான் தேவப்பிள்ளை, ஏதாவது நம்ம விலையேற பெற்ற ஒரு பொருளை இழந்துட்டோம்னா அதுக்கு வலியும் வேதனையும் அதை இழந்தவங்களுக்கு தான் தெரியும். ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபிச்சீங்கன்னா அந்த இழப்புகளை எல்லாம் மாற்றி கொடுக்க ஆண்டவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க ஒருவேளை பிசினஸ்ல பல லட்சங்களை கோடியை இழந்திருக்கலாம். ஒருவேளை நீங்க ஏதோ யாரையோ அதிகமா நேசிச்ச ஏதோ ஒரு மனுஷனோ மனுஷியோ அவங்க இழப்பீட சமாதானம் செய்ய முடியவே செய்யாது. அது நிமித்தம் சமாதானம் இல்லாம வேதனையோடு கண்ணீரோடு ஐயோ இனி என்ன செய்வேன்னு அங்கலாய்ச்சி கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு அழுகையின் பாதை, துக்கத்தின் பாதை, வேதனையின் பாதை, நெருக்கத்தின் பாதை, ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கலாம். எல்லா சூழ்நிலைக்கும் ஏசப்பட்ட மருந்து தேவ பிள்ளை. இந்த உலகத்துல ஏதோ ஒரு வியாதி வந்தா அதுக்கு கண்டிப்பா நூத்துக்கு நூறு விடுதலை கிடைக்காது. ஆனா ஒரு எண்பது சதவீதனால மருந்துகள் இருக்குது இப்போ. ஹல்லேலூயா. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு மருந்து, நூத்துக்கு நூறு மருந்து ஒரு ஆள்கிட்ட இருக்கு. யாருக்கு நினைக்கிறீங்க? நம்மளை படைத்த ஆண்டவர்கிட்ட இருக்குது. அவர் ஒரு நிமிஷம் அவர் அழாதேன்னு சொல்லிட்டாருன்னா நமக்கு மகிழ்ச்சியே வந்து எல்லா மகிழ்ச்சியும் வந்துடும். உங்க அம்மாவோ, நீங்க இப்ப என்ன ஏஜ்ன்னு தெரியல, நீங்க சின்ன பொண்ணுங்களா பெரியவங்களா யாரும் தெரியல, உங்க அம்மா அப்பா வந்து நீங்க பயந்துட்டு இருக்கும்போது மக்களே அழாத அழுதுட்டு இருக்கீங்க பயந்து ஒரு காரியத்தை நினைக்க நினைச்சிட்டு இருக்கும்போது, அப்ப நீ அழாதே மக்களேன்னு சொல்லிட்டேன்னா, அழாதே மோனே, அழாதே மக்களே, அழாத செல்லமே, அழாத தங்கமே சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த அழுகே வராது. ஏன்னா நம்ம அம்மா சொல்லிட்டாங்க, நம்ம அப்பா சொல்லிட்டாங்க, யாரு நம்ம உறவு, நம்ம ஜீவனா இருக்கிற நம்ம குடும்பத்தார் சொல்லிட்டாங்கன்னு சந்தோஷப்படுவோம். அழாத என்ன சொல்லிட்டாங்கன்னா இனி அவங்க பார்த்துடுவாங்க, நம்மள அழாம வைக்க அவங்களால முடியும். அதே மாதிரி இந்த உலகத்தில் உள்ள ஒரு தாய் தகப்பனை பார்க்க அவங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, அழாதேன்னு உங்க அம்மா அப்பா சொல்லும் போதே நம்ம சந்தோஷப்படுறோம்னா, நம்மளை படைத்த தேவன் நமக்கு முடியாத ஒரு காரியம், இதுல இருந்து வெளி வரவே முடியாது. அந்த நேரம் சொல்றாரு, நீ அழாதே. இன்னைக்கு உங்கள்ட்ட ஆண்டவர் பேசிட்டு இருக்காரு, நீங்க எதை குறிச்சும் அழாதீங்க. ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை எல்லாம் பார்த்து உங்க அழுகையின் பள்ளத்தாக்கை மாற்றி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆற்றி தேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் சமூகத்துல ஜெபிங்க, ஏசப்பா என்னுடைய இந்த அழுகிற சூழ்நிலை, என் பிள்ளைங்க வாழ்க்கையில வந்து அழுகிற சூழ்நிலை எடுத்து போடுங்கப்பான்னு ஜெபிங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். அவர் சமூகத்துல நீ ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் அழாதே என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, இந்த ஜனங்கள் இந்த செய்தி பார்த்து கேட்டுக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் அழுது வீட்டை விட்டு வெளியே போக முடியாதபடி கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவர் வேதனையோடு வந்து அவங்க அனுபவிக்கிற சூழ்நிலைகளை நினைத்து நினைத்து ஆண்டவர் வந்து நொந்து போய் இருக்கிறாங்களோ, கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, கவலையோடு இருக்கிறாங்களோ, இந்த பிள்ளைகளுக்கு அழாதே என்று சொன்னீரப்பா. ஆண்டவர் அழாதபடி அழுகையை நீர் துடைப்பராக. ஒரு மனுஷனோ மனுஷியோ ஆண்டவரே அழாதேன்னு சொன்னாலும் ஆண்டவரே அது அழுகதை நிறுத்த முடியுமான்னு சொல்ல முடியாது. ஆனாலும் எங்களை படைத்த தகப்பன் நீர் அழாதே என்று சொல்லும் போது ஆண்டவர் முற்றிலும் சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீர் என்கிறதை அறிந்து அழுகதை நிறுத்துகிற ஆண்டவர் பிள்ளைகள் இந்த நாளிலும் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த சூழ்நிலை நிமித்தம் அழுது கொண்டிருக்கிறாங்களோ அந்த அழுகையெல்லாம் மாற்றி அவங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவீராக, சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவீராக என்று இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.